நாங்களடப்பா.
அவமானப்படுத்துறாங்க.
வெளியேத்தனாங்களாடப்பா?
வெளியேற்றல, பதவி உயர்வு தரேன் தரேன்னு சொல்லிட்டு 10 வருஷமா கொடுக்காத தகுதி இல்லாதவனுக்கு
எந்த நாட்டுல போயிருக்கிறான்னு கேளுடப்பா.
சென்னையில.
அங்கிருந்து அவனை வெளியேத்த நினைக்கிறாங்கடா.
ஆமா.
இன்னைக்கு ஒண்ணும் தெரியாதவன் வந்து இவங்கிட்ட வேலை வாங்குறான்டாப்பா. கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுறான், கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்கறான்.
ஆமா.
இது என்ன பொழப்பு, இது என்ன வாழ்க்கை, இது என்ன தொழப்புன்னு கேட்கறான். அப்படி எல்லாம் இப்ப பிரச்சனை நடக்குதுடப்பா. என்ன செய்யறதுன்னு தெரியல.
அதுக்காக
என்ன செய்யறதுன்னு தெரியல. அவனை ஜெயிச்சு நான் வாழணும், என்னை நிறுத்தலான்னு பாக்குறான், என்னை ஜெயிக்கலான்னு பாக்குறான். நீதான் தீர்வு பண்ணணும், நீதான் தீர்த்து கொடுக்கணும். எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டுக்காரின்னு கேட்டு வந்திருக்கேன்.
ஆமாம்.
அப்படிதான் வந்திருக்கீங்களா?
ஆமா.
ஆமாமா.
அவனே நின்னுக்குவான்.
தகுதியானவனுக்கு கொடுக்காம தகுதி.
அவனே நின்னுக்குவான்.
சரி.
என் கோரிக்கை ஒண்ணு இருக்குது, எப்ப செய்யற?
ஏன் கோரிக்கை ஒண்ணு வச்சிருக்கீங்களா அம்மாவுக்கு?
அம்மா கிட்ட நான் வந்து விவசாயம் சரியா விளையலன்னு வந்தேன். அப்போ வந்து விளைஞ்சதுன்னா முதல் இது நீங்க எடுத்து வைங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னால வர முடியல.
ரெண்டாவது டைம் வரும்போதாவது நீங்க அந்த கோரிக்கை நிறைவேற்றிருக்கணும்ல.
நான் அதை விட்டேன். நான் பண்றேன் கண்டிப்பா.
திங்கக்கிழமை எடுத்து வரீங்களா?
இல்லை, நான் சென்னை இப்போ நைட்டு கிளம்பிடுவேன் மேடம்.
ஆமா.
நம்பிக்கை பேர்ல நாசம் கெடுத்திருக்கிறாங்க. கடன் வாங்கி கட்ட முடியாம வண்டி ஆசைப்பட்டு எடுத்த வண்டி இங்கே விற்கிற நிலைமை பண்ணிருக்கிறாங்க.
ஆமா.
பட்ட மரம் துளுக்குல பாவியும் ஓனம் ஏரியும் பாலாயும் இருக்குது.
ஆமா.
வருமானத்துக்கு குறைவா வருமானம் இல்ல, சேர்க்கை எடுக்க செய்யப்பாடு இல்ல. அவ்வளவு பிரச்சனையை அனுபவிச்சு கடன் கட்ட முடியாத நிலைமை இப்ப சுத்தி நடக்குதுப்பா. உண்மையா பொய்யான்னு
ஆமா.
ஆமா.
ஆமாமா, எல்லாமே உண்மைதான்.
கடன் ஏதாவது இருக்கு.
மாசாணி அம்மன் கோயிலுக்கு யார் போயிட்டு இருந்தாங்கன்னு கேட்டா.
யார் மாசம்?
அம்மா போயிட்டு இருந்தாங்க.
அப்புறம் ஏன் போனது விட்டுட்டாங்கன்னு கேட்டா.
ஏன் போறது பேசாதீங்க.
அம்மா ஏன் போற விட்டாங்க?
ஆ?
அம்மா ஏன் போற விட்டாங்க?
போறோங்கம்மா.
போறது இல்லையா?
போன மாசம் இந்த மாசம் நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்தோங்க. நாங்க ரெண்டு பேரும் போவோங்க.
யாரு?
நானும் ரெண்டு பேரும் போயிட்டு மாசாணி
மாசாணி அம்மன்.
மாசாணியம்மன் கோயில் போயிட்டு இருந்தீங்களா?
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா.
ஏன் போறது இல்ல?
அது போய் கீழே பஸ்ல இருந்து கீழே விழுந்துட்டுங்க. எனக்கு தனியா போக முடியாதனால போறது இல்லைங்கம்மா.
சரி, மகனை கூட்டிட்டு போயிருக்கணும்ல. அங்க போய் மிளகா பூசுனியா?
ஐயா இல்லைங்கம்மா.
ஏதாவது ஒண்ணு
அதெல்லாம் ஒன்றும் செய்யலைங்கம்மா. நான் கோயில் வந்து எனக்கு ரொம்ப இது பண்ணதுனால போய் கோயில்ல நான் விழுந்துட்டேங்க சார்.
அப்புறம் விழுந்தா என்ன பிரச்சனை?
ஆமா ஆமாங்க, நான் பெரிய மாசாணியத்தை வேலை இல்லைங்க சாமி. மதுக்கையில் ஒரு அம்மா இருக்கிறாங்க, அங்கதான் போய் நான் கோயில் விழுந்துட்டேன்.
கோயில் விழுந்தீங்களா? எதுக்கு விழுந்தீங்க?
எனக்கு வீட்டுல ஒரு சின்ன
காளினா என்ன, மதுரை காளினா என்ன, சுடுகாட்டு காளினா என்ன, ஓங்காளினா என்ன, ஆங்காளினா என்ன? காளினா ஒண்ணுதான்.
ஆமாங்க சாமி, அங்க போய் கோயில் விழுந்துட்டு உண்மைதாங்கம்மா.
நீ மாசாணி அம்மன் கோயில் வந்து உண்மைதான்.
உண்மைதான், உண்மைதான்.
உழுந்தனுங்கம்மா.
எதுக்கு போய் விழுந்த?
எனக்கு வீட்டுக்குள்ள எல்லாமே ஏதோ வேலை.
ஏய்,
இல்லைங்கம்மா, எனக்கு என்னை தப்பு பண்ணாங்க. எனக்கு யார்
என்ன காரணத்துக்காக விழுந்தீங்கன்னு தெளிவா சொல்லுங்க.
எங்களோட வீட்டை எழுதி வாங்கிட்டுங்க. என்னை வந்து அவங்க வீட்டுக்கு போன மருமக வீட்டுக்கு போனங்க. போகும்போது அவங்க அப்பா அவங்க அண்ணன் தம்பி மூணு பேர் கழுத்தை துணி போட்டு வாயில போட்டு என்னை இது பண்ணிட்டாங்க. அந்த ஆத்திரத்துல வந்து நான் வந்து கோயில் விழுந்துட்டேங்க.
இப்ப அது இப்ப யார கேட்டுச்சு தெரியுமா?
சரிங்கம்மா.
யார கேட்டுச்சு தெரியுமா?
தெரியாதுங்க சாமி, நீங்க தான் சொல்லணும் சாமி.
பையன் கேக்குது.
சரிங்க சாமி.
பையனை கேட்டுருச்சு, கேக்குது இல்ல, கேட்டுருச்சு.
சரிங்க சாமி.
தாலியை கூட கொண்டாய் விட்டு திங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டு.
எல்லாமே வாங்கி முடிஞ்சிருக்கு சாமி.
நம்ம கையெடுத்து நாமளே என்னன்னு சொல்லிட்டோம்.
அதெல்லாம் நீ போய் கோயில் உழுந்தனாலதான்.
சாமி, அந்த அளவுக்கு எனக்கு உயிர் போறதுனால வாயிலையும் துணி கட்டி கழுத்துலையும் குட்டி வீட்டுக்குள்ள போட்டு போயிட்டாங்க. கத்து கத்துன்னு கத்து.
அதோட விட்டுருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல. நீங்க கோயில் உழுந்ததுனாலதான் இப்ப உங்க மகன் வாழ்க்கை பிரச்சனை.
அவன் எப்படி நிம்மதியா வாழ முடியும் சொல்லு?
இப்ப நீங்க அங்க போய்
நான் அதுக்கு எல்லாம் வேணுங்க செஞ்சுட்டு வந்துட்டேன் சாமி போய் கோயில்ல.
நீர் வைக்கலையே.
என்ன சாமி?
நீர் வச்சுக்கலையே.
தண்ணி திருநீர்.
திருநீர் வச்சுக்கல. நான் செஞ்சது தப்பு தான். சரி, எல்லாம் ஒட்டுக்கா ஒண்ணு கூடிக்கலாம், புடிச்சுக்கலாம். திருநீர் வைக்கல, தண்ணி மொண்டு கொடுக்கல, விளக்கேத்தல. நான் என்ன பண்ணலாம் பண்ணட்டும்?
ஏன் அதை பண்ணிருக்கணும் நீங்க?
பண்ணிருக்கணும் சாமி. இவங்க புள்ள பெரிய பிள்ளையானப்ப வந்தப்ப வெணங்கோயில் வச்சு தண்ணி மாத்தி நாங்க சாமி கும்பிட்டுங்க சாமி.
சரி, இப்ப இதுக்கு என்ன தீர்வுன்னு கேளு.
நீங்க தான் பயந்தாலும்.
எந்த இடத்துல விழுந்தியோ, எந்த இடத்துல போய் கண்ணீர் விட்டியோ, எந்த இடத்துல போய் இப்படி விழுந்தியோ, மருமகளையும் மகனையும் கூட்டிட்டு குடும்பத்துல இருக்க குழந்தைங்களை கூட்டிட்டு பொங்கல் இட்டு, பொங்கல் இட்டு நெய் விளக்கு ரெண்டு பேரும் போட்டு, அவன் கையால எடுத்து நீ அவனுக்கு நீர் இட்டு விடு, அவன் உனக்கு நீர் இட்டு விட்டு, குடும்பத்துல மருமகளுக்கு நீர் விட்டு விடு, மருமக உனக்கு நீர் விட்டுட்டோம்.
போயிட்டு வரேங்க சாமி. சரி சாமி. சரி சாமி.
இல்லைன்னா நீ எத்தனை கோடி ரூபா சம்பாரிச்சாலும் குழியில கொட்டின கணக்கு தான்.
சரி சாமி.
தான் நான் உடச்சே சொல்லிட்டேன். நீ வந்து அவசரப்பட்டுட்ட.
இல்லை சாமி, இல்லை
அவசரப்பட்டு செஞ்சது உனக்கே தன் கண்ணே தன் கையே தன் கண்ணுக்கு குத்தி விடுச்சு.
உயிர் போன நிலைமையில் பண்ணிட்டாங்க சாமி வரும்போது.
அதுக்கு பண்ணலாமா?
இப்ப உங்க மகன் உயிர் போயிரு. இதை நீங்க சரியா பண்ணலீனா.
ஒழுங்கா கூட்டிட்டு போய் நீர் வச்சுக்கடப்பா.
செய்யணும் சாமி, கூட்டிட்டு போய் செய்யணும் சாமி.
சரிங்க.
அதுக்கப்புறம் பேசிக்கலாம். குலதெய்வம் வந்து நின்னு பேசல, யாரும் வந்து நின்னு பேசல. உனக்கே குடும்பத்துல பல பிரச்சனை இருக்குதுப்பா.
ஆமாங்க.
ஆமாங்க சாமி.
உள்ள போனாவே வெளியே தள்ளி விடுதுடா, உள்ள போனாவே வெளியே தள்ளி விடுதுடா.
ஆமாங்க.
நீ என்னதான் பணம் சம்பாரிச்சிட்டு போனா சில்லறையா மாத்தி ரோட்ல கொட்டிட்டு வர்றா, அந்த மாதிரி பிரச்சனை.
அந்த மாதிரி தான் இருக்குங்க. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அப்படித்தான் இருக்கு.
நான் சரி பண்ணி கொடுக்குறேன்.
சரி சாமி.
என்ன கும்பிட்டு வாங்க ஒரு தடவை, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க.
தொழில் சம்பந்தப்பட்ட கணக்கு. என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து ஆயா வந்த?
கோயம்புத்தூர்ல இருந்து வரேன் சாமி.
என்ன தொழில் செய்யற?
கறிக்கடை வச்சிருக்கேன்.
கை
போடுக்கா கீழே.
உன் கூட யார் ஆயா வந்திருக்கிறாங்க?
பொண்ணு வந்திருக்கு.
கூப்பிடு.
கூப்பிடு.
படிக்கிறாங்க.
12வது படிக்கிறேன்.
நீ என்ன ஊர் சொல்ல?
கோயம்புத்தூர்.
உன் கூட யார் வந்திருக்கிறா?
பொண்ணு வந்திருக்கு.
இன்னும் யார் துணைக்கு வந்திருக்கிறா?
வேற யாரும் இருக்காங்க?
எங்க
ரொம்ப படாத பாடுபட்டடி அம்மா. உன்னை எதுக்கு நிக்கிறாங்க, எதுக்கு அழிக்க நினைக்கலான்னு பாக்குறாங்க. ஆனா உன்னை ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒரு களம் கூட தொட முடியாது. உங்ககிட்ட கொடுத்த பொருளுக்கு தெய்வ சக்தி வந்துருச்சுடி அம்மா. அது இன்னைக்கு உன்னை காவல் காத்து காப்பாத்திக்கிட்டு இருக்குதுடி அம்மா. உன் பண்ணையத்துக்கு பட்டிக்கும் தொந்தரவல்ல. இன்னும் ஒரு தொழில் செய்யறதுக்கு கூட உனக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் 10 பேர்த்த வச்சு வேலை செய்வடி அம்மா. இன்னும் பத்தோரு அஞ்சோரு பேர் வருவாங்கடி.
அரண்மனை இல்லாத பிரச்சனை தீரும். பண்ணையத்துக்கு பட்டிக்கு நல்ல வெளிச்சம் கிடைக்கும். எதிர்பார்த்தது நடக்கும். இடைஞ்சலெல்லாம் தீருமடா. நீ கரம் கட்டி முன்னுக்கு வருவ. இன்னும் பண்ணையத்துல கொடி பறக்க வைப்பேன்டி அம்மா. இன்னும் கூட்டம் நிறைய வருமடி. சேர்க்கையில சேதாரம் ஆகாது. நானாச்சுடி அம்மா காப்பாத்தி கொடுக்குறேன். இன்னும் கொஞ்சம் ஆனா பதமா பாக்குறாங்க, பதம் பாக்குறாங்க. அவங்க என்ன வேணாலும் பண்ணட்டும், நானாச்சும் கட்டி காப்பாத்தி கொடுக்குறேன். சத்திய வாக்குடி அம்மா.
ஆமாம், எனக்கு நீங்க.